வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்காரங்களை பற்றி. விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்போதுமே வெளிச்சத்தில் நடக்காது. நிழல் இருக்கிற இடத்துல தான் அவனுடைய சுவாசமே இருக்கும். அவங்க எல்லாரையுமே நம்ப மாட்டாங்க. ஆனால் ஒருத்தரை நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்க உள்ளுக்குள்ளேயே முழுசாக அனுமதி கொடுத்துருவாங்க. அங்கே தான் நம்மளோட இதுவே ஆரம்பிக்குது. ஒரு நாள் அவன் நல்லாவே கவனிப்பான். யாரோ ஒருத்தர் அவன் பேசாத விஷயங்களை கூட தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிறது. நீ இதை யோசிக்கிற, நீ இதுக்காக தான் கோவப்படுறன்னு சொல்லி அவன் மனசுக்குள்ள ஓடுறதையே வெளியில சொல்லுவான். அப்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெருமை வரும், என்ன இவ்வளவு ஆழமாக புரிஞ்சுக்கிறவன் இருக்கானே அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே தான் திருப்புமே, இந்த நபர் வந்து உன்னுடைய ரகசியங்களை சேகரிக்கக்கூடியவனாக தான் இருப்பான். உன்னுடைய பலவீனத்தை பாதுகாக்கிறவன் கிடையாது, பதுக்கி வைக்கிறவனா இருப்பான். நீ கோவப்பட்டதை, நீ உடைச்சதை, நீ சொன்ன பயங்களை அவன் நினைவுக்காக இல்லை, தேவைப்பட்ட நேரத்துக்காக மாற்றிக்குவான். விருச்சிக ராசிக்காரங்க கோவத்தை காட்டவே மாட்டாங்க. ஆனால் அமைதியாக மாறுவாங்க. அந்த அமைதியில தான் இந்த நபருடைய ஆட்டமே போடுவான். நீ ரொம்ப மாறிட்ட, முன்னாடி இப்படி இல்லைன்னு சொல்லி உன்னுடைய பழைய காயங்களையே திருப்பி திருப்பி அழைச்சிக்கிட்டே இருப்பான். இப்போ இவன் சண்டை போடவே மாட்டான், நேரடியாக எதிர்க்கவும் மாட்டான். உன் நம்பிக்கையிலேயே ஒளிஞ்சிட்டு இருப்பான். நீ எதிர்த்து பேசினா நான் தான் உன்னை முழுசா தெரிஞ்சவன்னு சொல்லுவான். அந்த ஒரு வரி தான் விருச்சிக ராசிக்காரங்களையே அப்படியே மௌனமாக்கக்கூடிய ஒன்றாவே இருந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே நீ கவனிக்க ஆரம்பிப்ப, நீ எதையுமே முழுசா சொல்லாத மாதிரி, நீ சந்தோஷப்பட்டாலும் மறைச்சிக்கிற மாதிரி. ஏன்னா எல்லா உணர்ச்சிகளுமே அவனுக்கு ஆயுதமாக மாறுமோன்னு உனக்கும் ஒரு பயம் வரும். அப்போதான் உண்மையே புரியும், விருச்சிக ராசியை அழிக்க வரவங்க யாரு அப்படிங்கிறது. உன்னுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை பாதுகாப்புன்னு சொல்லி உன்னை கட்டுப்படுத்துறவன் தான் அவன். நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது, உன்னோட நிழல் மாதிரி. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் வெளியே வர வழி சண்டையே கிடையாது. ஒரே வழி மௌனத்திலிருந்து உன் ரகசியத்தை திரும்ப எடுக்கிறது தான். எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்னு அவசியம் கிடையாது. உன் ஆழம் உன்னோட சக்தி. அதை யார்கிட்ட கொடுக்குறோன்னு நல்லா கவனிச்சு தான் கொடுக்கணும். கடைசியாக விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் கடல் மாதிரி அழகு, ஆழம் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த ஆழத்தையே வரைபடம் போட்டு மீன் பிடிக்க வர்றவன் தான் உன் வாழ்க்கையில் இருக்கிற உண்மையான ஆபத்துன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரங்க பேசாமல் இருந்தாலுமே அவனுடைய மனசுக்குள்ள சத்தம் நிறையாவே இருக்கும். அவன் யாரையுமே நம்பாத மாதிரி நடிப்பாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் அவன் மௌனத்தை மதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீ பேச வேண்டாம், நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லுவான். அந்த வார்த்தை தான் விருச்சிக ராசிக்காரங்களை இன்னும் போக போக தளர வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த நபர் உன்னை கேள்வி கேட்கவே மாட்டாங்க, ஆலோசனையும் கொடுக்க மாட்டாங்க, அமைதியாக தான் இருப்பாங்க. அந்த அமைதி தான் உங்களுக்கு ரொம்ப பெரிய ஆபத்துன்னு கூட சொல்லலாம். நீ சிரிச்சா அவன் கவனிப்பான். நீ அமைதியாக இருந்த அப்படின்னா இன்னும் கூர்மையாக கவனிப்பான். நீ பேசாத நாளில் தான் அவன் அதிகமாக புரிஞ்சவன் மாதிரி நடிப்பான். நீ சொல்லாமலேயே எல்லாம் தெரியும்னு சொல்லி உன் மனசுக்குள்ளே நுழைஞ்சிட்டே இருப்பான்.
ஒரு கட்டத்துக்கு மேலே நீ உன்னோட உணர்ச்சியை நீயே சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவ. நான் அதிகமாக யோசிக்கிறேன்னா எனக்கு தான் இப்படி தோணுதா? அந்த சந்தேகம்தான் அவன் விதைச்ச விதையாகவும் இருக்கும். இந்த நபர் வந்து உன்னை கட்டுப்படுத்த மாட்டான், உன்னை தடுக்கவும் மாட்டான், உன்னை மெதுவாக மாற்றிக்கிட்டே இருப்பான். நீ முன்னாடி கோவப்படுவ, இப்போ மௌனமாக இருக்க. நீ முன்னாடி எதிர்த்து பேசுவ, இப்போ தள்ளி வைக்கிற. நீ முன்னாடி நம்புவ, இப்போ யாரையுமே முழுசாக நம்ப விட மாட்ட அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். ஒரு நாள் நீ கவனிப்பா, உன்னுடைய வாழ்க்கையை நீயே வாழலை, யாரோ ஒருத்தன் வச்சு தான் அவனோட எல்லைக்குள்ளே நீ பாதுகாப்புன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்க. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை மெதுவாக அழிக்க வர்றது யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். உன்னுடைய மௌனத்தை புரிதல்னு சொல்லி அதுக்குள்ளே தான் கட்டுப்பாட்டையே கட்டிக்கிறவன் தான்னு சொல்லலாம். அதை நீ தான் புரிஞ்சுக்கணும். அவன் கற்றுக்கிறவன் கிடையாது, அவன் கத்துறவனும் கிடையாது, அவன் கோவப்படுறவனும் கிடையாது, அவன் உன்னை மாற்றக்கூடியவனாக இருக்கான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெளியே வர வழி சத்தம் போடுவதே கிடையாது. உன்னுடைய மௌனத்தை மீண்டும் உனக்காக சொந்தமாக எடுத்துக்கோ. யாருக்காகவும் நீ உன்னை சுருக்கிக்கவே வேண்டாம். உன்னுடைய அமைதி, உன்னுடைய சுவாசம், அதை யாருமே திறக்க அனுமதிக்காத. கடைசியாக விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் தீப்பொறி அதை அணைக்க தண்ணீர் தேவையில்லை, மௌனமே போதும். அந்த மௌனத்தை யார் பயன்படுத்துகிறாங்கன்னு நீ தான் கவனிக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீ விலகணும். அப்படி இல்லை விலகவே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் எதுவும் பேசாமல் நீ அமைதியாக மௌனமாக இருந்த அப்படின்னாலே அது வந்து உனக்கு பெரிய வெற்றியாக தான் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க எப்போதுமே முன்னிலையில் இருக்க மாட்டாங்க. முடிவெடுக்கிற இடத்துல மட்டும்தான் தோன்றிட்டே இருப்பாங்க. நீ தான் சரியாக யோசிச்சிருக்கன்னு சொல்லி உன் முடிவையே உன்னோட தான் மாதிரி மாற்றி காட்டுவாங்க. ஆனால் அந்த முடிவுக்குள்ளே அவன் நுழைஞ்சிருப்பதை நீ கவனிக்கவே மாட்ட. இந்த நபர் வந்து பாராட்டக்கூடியவராக இருப்பாங்க. ஆனால் பாராட்டுக்குள்ளே ஒரு அளவும் இருக்கும். நீ ரொம்ப தைரியமானவன், ஆனால் இப்போ வேண்டாம். நீ கூர்மையானவன், ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் யோசிச்சே போகலாம் அப்படின்னு சொல்லி உன்னோட சக்தியை ஏற்றுக்கிட்டு அதையே குறை வழியாக காட்டிக்கிட்டே இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஒருத்தன் இருப்பான். அவன் எப்போதுமே முன்னிலையில் இருக்க மாட்டான், முடிவெடுக்கிற இடத்துல தான் இருந்துகிட்டே இருப்பான். நீ தான் சரியாக யோசிச்சிருக்கன்னு சொல்லி உன் முடிவையே உன்னோட தான் மாதிரி காட்டுவான். ஆனால் அந்த முடிவுக்குள்ளே அவன் நுழைஞ்சிருப்பதையே நீ கவனிச்சிருக்க மாட்ட. ஆனால் இந்த நபர் வந்து பாராட்டப்படுவான். ஆனால் பாராட்டுக்குள்ள ஒரு அளவும் இருக்கும். நீ ரொம்ப தைரியமானவன், ஆனால் இப்போ வேண்டாம். நீ ரொம்பவே கூர்மையானவன், ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் சற்று மெதுவாகவே போகலாம். இப்படி உன்னோட சக்தியை ஏற்றுக்கிட்டு அதையே குறைய வழிகாட்டிக்கிட்டே இருப்பான். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் யாரையுமே எளிதாக விட மாட்டாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் அவங்க நினைவுக்குள்ளே சரியாக நினச்சி பேசுவாங்க. நீ மறந்த விஷயங்களையும் அவன் ஞாபகப்படுத்துவான். அது கவனமாக இல்லை சோதனை.
நீ எங்கே நிற்கிற, எதுக்கு வலிக்குது, எதில் உடைஞ்சிருக்க, அதை எல்லாமே அவன் உள்ளுக்குள்ளே ஒரு பட்டியலாகவே வச்சுட்டு இருப்பான். நீ முன்னேற ஆரம்பித்த அப்படின்னா அந்த பட்டியலிருந்து ஒரு விஷயத்தை எடுத்து உன் பாதைக்கு முன்னாடி போட்டு வைப்பான். அவன் உன்னை நிறுத்தவே மாட்டான். உன்னை மெதுவாக சோற தான் வைப்பான். நீ ஒரு நாள் உணர்வ, நீ தனியாக இல்லைன்னு நினச்ச இடத்துல தான் நீ அதிகமாக தனியாக இருக்க. நீ பேசும்போது கூட யாரையுமே கணக்கு போடுற மாதிரி. அப்போ தான் தெளிவாகவே புரியும். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் உள்ளுக்குள்ளே இருந்து அழிக்க வரவன் யார் அப்படின்னா, உன் பலத்தை பாராட்டுவன்னு சொல்லி அதுக்குள்ளேயே எல்லா வரையும் கோடு இழுக்கிறவன் தான். அவன் எதிரியாக தெரிய மாட்டான், அவன் உன் நண்பனாகவும் தெரிய மாட்டான், அவன் உன் முடிவுக்குள்ளேயே ஒளிஞ்சிட்டு இருப்பான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சால் போதும், எல்லாருமே உன்னை புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிலர் மட்டுமே உன்னை மாதிரி நடிக்கிறதுக்கே உன்னை நெருங்கி வர வைப்பாங்க. கடைசியாக விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் இருள் மாதிரி. இந்த இருளுக்குள்ளே எல்லாமே தெரியும். ஆனால் எல்லாருமே எல்லாம் காட்டிட்டாங்க அப்படின்னா அந்த இருள் உன்னையே விழுங்கும். அந்த அளவுக்கு உங்ககிட்ட இருந்து அவங்க எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கிட்டு உன்னை முடிவெடுக்க முடியாம விடாமல் அவங்களே எல்லா முடிவுகளையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உன்னை ரொம்பவே அவங்க கவனிச்சுட்டு இருக்காங்க. யார் என்ன சொல்லலை, யார் எதில் அமைதியாக இருந்தாங்கன்னு கூட அவனுடைய நினைவில் வச்சுக்கிட்டே இருப்பான். அதனால தான் அவனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒருத்தர் ஆரம்பத்திலேயே அவனை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நபர் பேசுறதுக்கு பதிலாக விட்டுடுவாங்க. நீ நல்லாவே ஒரு விஷயம் சொல்ல வந்த அப்படின்னா பரவாயில்ல, நீ பேச வேணாம்னு சொல்லி நிறுத்திடுவாங்க. நீ கோவமாக இருந்தால் இப்போ தேவையில்லைன்னு சொல்லி தள்ளிடுவாங்க. நீ உண்மையாக சொல்ல முயற்சி பண்ணுன அப்படின்னா இது சொன்னால் இன்னும் சிக்கல் வரும்னு பயத்தை காட்டிகிட்டே இருப்பாங்க. இந்த நபர் தான் உன்னை பொய் சொல்ல வைக்க மாட்டாங்க, உண்மையை சொல்லவும் விட மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஆழமானவங்களாக இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே அடக்கிக்கிட்டு வாழ்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அதை இந்த நபர் சரியாக பயன்படுத்திக்குவாங்க. நீ எல்லாம் புரிஞ்சவன் தானே, நீ பெரிய மனசு வச்சா விட்டுடுன்னு சொல்லுவாங்க. உன் எல்லையை ஒவ்வொன்றா சுருக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீ உன் மனசுக்குள்ளே பேச ஆரம்பித்த, இது சொல்லலாம், அதாவது சொல்லாமல் விட்டால் சரிதானே, நான் தான் அதிகமாக யோசிக்கிறேன்னு அந்த சந்தேகம்தான் அவனோட வெற்றியாகவும் இருக்கும். இந்த நபர் உனக்காக காயப்படுத்த மாட்டாங்க, உன்னை அழ வைக்கவும் மாட்டாங்க, உன்னை மெதுவாக சோற வைப்பாங்க. நீ பேசாமல் இருக்கிறது பழக்கமாக மாறும். உன்னுடைய உண்மை உனக்கு சுமையாகவே தெரியும். அந்த நேரத்தில் தான் விருச்சிக ராசிக்காரங்க உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றமே நடந்துட்டு இருக்கும். அப்போ தான் உண்மை தெளிவாகவும் தெரிய வரும். விருச்சிக ராசிக்காரங்க மெதுவாக காலியாகிறவங்க யார் அப்படின்னா, உன்னோட உண்மையை அமைதின்னு சொல்லி உன் வாய்க்குள்ளே அடக்கிறவங்க தான். அவன் எதிரி கிடையாது, அவன் நண்பனும் கிடையாது, அவன் தடையாக மாறின புரிதலாக இருப்பான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கணும். உண்மை பேசுறது சண்டை இல்லை, உன் எல்லையை காக்குறதும் சுயநலம் இல்லை. சில நேரம் நீ பேசணும், புரியாதவங்க இருந்தாலுமே கடைசியாக விருச்சிக ராசிக்காரங்க நெருப்பு மாதிரி. நெருப்பு எரியணும்னா ஆக்சிஜன் தேவை. அதை மெதுவாக குறைக்கிறவன் தான் உன்னை அணைக்கிறவனாக இருப்பான். அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்டேருந்து நீ தள்ளி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இனி வரக்கூடிய நாட்கள், வாரங்கள், வருடங்கள், மாதங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக, உங்களுடைய முயற்சிக்கு சாதகமாகவே அமையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக எப்பொழுதுமே நாங்கள் வந்து உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.